மாலை முரசு அதிபரும் முன்னாள் தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியினுடைய இயக்குநருமான ஐயா ப இராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாளில் ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் நினைவு அஞ்சலி செலுத்துவது செலுத்துகின்றோம். ஐயா ப இராமச்சந்திர ஆதித்தனார் அவர்கள் தென்காசி மாவட்டத்தில் மூன்று பெருந்தலைவர் காமராஜருடைய திருவுருவ சிலையை திறந்து வைத்த பெருமைக்குரியவர். கடையம் அருகே இருக்கின்ற அருணாசலப்பட்டியில் பரமசிவம் நாடார் அவர்கள் ராஜா ஜவுளிக்கடை என்று கடையத்தில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் உடைய அவர்களுடைய ஊரான அருணாசலப்பட்டியில் பரமசிவ நாடார் அவர்களுடைய மிகப்பெரிய முயற்சியினால் அவர்களுடைய சொந்த செலவில் அந்த ஊரில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சிலையை நிறுவினார்கள். அந்த சிலையை ஐயா ப ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்கள் தான் திறந்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா அவர்களை வரவழைத்து ஐயா அவர்கள் தான் அந்த அருணாசலப்பட்டியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜருடைய திருவுருவச் சிலையை திறந்து வைத்தார்கள். அதே போல ராயகிரியில் அமைந்திருக்கின்ற பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய திருவுருவச் சிலையையும் ஐயா அவர்கள் தான் திறந்து வைத்தார்கள். அதே போல பாவூர் சத்திரத்தில் அமைந்திருக்கின்ற பெருந்தலைவர் காமராஜருடைய திருவுருவச் சிலையும் ஐயா ப ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்கள் தான் திறந்து வைத்தார்கள். அதே போன்று இந்த பகுதியில் கோவில் திருவிழாக்களுக்கு கும்பாபிஷேகங்களுக்கெல்லாம் ஐயா அவர்கள் அழைத்தால் அழைத்தவுடன் வருகிறேன் என்று சொல்லி என்முகத்தோடு வந்து அந்த விழாவில் கலந்து கொண்டார் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தென்காசி மாவட்ட மக்களோடு இந்த சமுதாய மக்களோடு அவருடைய நட்புறவில் கலந்து நட்பாக இருந்தவர் தான் ஐயா ப ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்கள். அவர்கள் இந்த பகுதிக்கு வருகின்ற போது தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியை ஒரு மீட்பு குழு தொடங்கி அந்த மீட்பு குழுவின் மூலமாக இங்க இருக்கின்ற நாடார் சமுதாய மக்கள் எல்லாம் சந்திக்க வேண்டும் என்பதற்காக ஆவுடையானூரை சேர்ந்த மரியாதைக்குரிய அண்ணாச்சி சிவராமர் அவர்கள், பாவூர்சத்திரத்தை சேர்ந்த தசரமாற நாடார் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி ஆர் கே காளிதாசன் நாடார் போன்றவர்கள், இவர்கள் இவர்கள் மூலமாக இந்த பகுதிக்கு ஐயா அவர்கள் வருகை தந்த போது இவர்களுடைய தலைமையில் இந்த பகுதிகளை கிராமம் கிராமமாக சென்று தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியை மீட்க வேண்டும், அதற்கான பங்குகளை பிரிப்பதற்காக அலைந்த காலங்கள் உண்டு. அவர்களோடு நானும் அவர்களோடு அந்த பணியில் ஈடுபட்ட பெருமை எனக்கு உண்டு. இப்படி ஐயா அவர்கள் இந்த பகுதிக்கு மக்களுக்கு எண்ணற்ற நன்மைகளையும் செய்திருக்கிறார்கள். மிகவும் கஷ்டப்பட்டவர்கள் எத்தனையோ பேர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியிலே ஐயா அவர்கள் தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியுடைய இயக்குநராக இருந்தபோது வேலையில் சேர்ந்திருக்கிறார்கள். யாரிடத்திலும் எந்த கையூட்டும் பெற்றதில்லை.
அந்த அளவிற்கு இந்த பகுதி மக்கள் ஐயா அவர்களால் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஐயா அவர்களோடு இந்த பகுதியிலே தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியினுடைய இயக்குநராக இருந்தவர் செங்கோட்டை சிங்கம் ஐயா we Bhaskar Nadar அவர்கள். அவர்கள் மூலமாக, ஐயா அவர்கள் மூலமாகவும் இந்த பகுதியிலே அதிகமானவர்கள் தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியிலே வேலை வாய்ப்பு கிடைத்தது. வேலைக்கு சேர்ந்து இன்றும் அவர்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறார்கள் ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, ஐயா அவர்களுடைய இயக்குநராக இருந்த காலத்தில்தான் படித்து பட்டம் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு என்று இருந்ததை, படித்து பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கும் நமது வங்கியில் வேலை வாய்ப்பை உருவாக்க கொடு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களுக்கும் தமிழ்நாடு மெர்கண்டில் வங்கியிலே வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் ஐயா பா ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்கள். இப்படி ஐயா அவர்கள் மூலமாகவும், செங்கோட்டை சிங்கம் ஐயா பாஸ்கரன் அவர்கள் மூலமாகவும், ஆவடையானூர் அண்ணாச்சி சிவராமர் அவர்கள் மூலமாகவும், ஆர் கே காளிதாசன் அவர்களுடைய மூலமாகவும் இந்த பகுதியில் ஐயா ஐயா தலைமையில் இருக்கின்ற தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கி செயல்பட்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு, ஏழை எளிய மக்கள் பட்டதாரிகளுக்கு தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியில் வேலை கொடுத்து அவர்களுடைய குடும்பத்தையும் வாழ வைத்த பெருமை ஐயா ப ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களுக்கு உண்டு. ஐயா அவர்களுடைய இந்த நினைவு நாளில் ஐயா அவர்களை வணங்குவதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.